யாரால சாமி ஆட முடியும்? ஒரே ஒரு விஷயந்தாங்க, எல்லாத்தையும் சகிச்சு, எல்லா வலிகளையும் எல்லா வேதனைகளையும் சகிச்சு சாமியை மட்டுமே மனசில் வச்சு தன்னை பற்றி கவலைப்படாமல், தாம் படுற கஷ்டங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்களால மட்டும்தான் சாமியை கடைசி வரைக்கும் ஆட முடியும். இன்றைக்கி இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சாமி ஆடுறது சாதாரண காரியம் அல்ல. அதாவது பொய்யா என் மேலே சாமி வந்து நான் ஆடிட்டேன்னா ஒன்றுமே தெரியாது. ஆனால் உண்மையிலேயே என் மேலே ஒரு சாமி வந்துடுச்சுன்னு வைங்களேன், அப்பப்பா அந்த சாமி ஆடி படுற கஷ்டம் இருக்குல்ல, ரத்த கண்ணீர் தாங்க வடிப்பாங்க, ரத்த கண்ணீர் தான் வடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க எதிர்கொள்கிற பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது அந்த பிரச்சனைகளை அவங்க தாங்கி நின்னாலும், அந்த பிரச்சனைகளை எதிர்த்து சண்டை போட்டாலும் அதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த வர்ற பிரச்சனைகள் எப்படா முடியும்னு இருப்பாங்கல்ல, அது முடியாது. ஏன், எதுக்கு, ஏன் சாமியாடிகளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருது, காரணம் என்ன? அதாவதுங்க, சாமி ஆடுறது சாதாரண காரியம் அல்ல அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் உண்மையும் நேர்மையும் சத்தியமாக இருக்கான் அப்படின்னா அவனை இருக்கவே விட மாட்டாங்க இந்த சனங்க. ஏன் அப்படின்னா, அப்படி இருக்கிறதுனால பல பேருக்கு ஆபத்து, பல பேரோட ஆசைகள் பேராசைகளுக்கு அவங்க மேலே அந்த சாமி ஆடி தடங்களாக இருப்பார். ஏன்? உண்மையா நேர்மையா சத்தியமாக இருக்கிறதுனால யாரும் அந்த இடத்துல தப்பு செய்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து அவர் மேலே வர்ற சாமியும் அவரும் அடையாளப்படுத்தி விட்டுருவாங்க. அப்போ அதனால் அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியுமா? அதாவது இப்போ என் கூட இருக்காங்க அப்படின்னா என் கூட இருக்கிறவங்களையே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் வந்துடுவாங்கங்க. அந்த அளவு ஒரு நெருக்கடியை கொடுத்துருவாங்க. அதனால் சாமியை யாரால் ஆட முடியும்னா நல்ல மனோபலம் யாருக்கிட்ட இருக்கோ, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லடா, உயிரே போனாலும் பரவாயில்லடா, என் சாமி எல்லையில் இருக்குது, என் மக்களை காக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் என்னைய இழந்தாலும் பரவாயில்லை, என் தெய்வம் அங்கே இருக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் சாமி ஆட முடியும். அவங்க எல்லாராலையும் சாமி ஆட முடியும். அவங்க மேலே தான் சாமி வரும். இவ வாழ்க்கையில் நடக்கிற யதார்த்தமான ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுவோம். ஒரு குலதெய்வ எல்லை எடுத்துக்கிறோமே, அதில் சாமி ஆடுவாங்க. சாமி ஆடுவாங்கன்னா உண்மையான சாமியை ஆடுவாங்க, சாமியே வராமல் சாமி ஆடுவாங்க. அப்போ அந்த சாமியே வராமல் சாமி ஆடுறாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, பல குழப்பங்கள் வந்து சுற்றி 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 நடக்கும். அப்போ அந்த பல குழப்பங்கள் நடக்கும்போது அந்த உண்மையாக சாமி ஆடுறாங்கல்ல, அவங்க எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. சாமியை வந்து என் சாமி என்னைய விட்டு நான் என்ன பண்ணாலும், நான் என்ன தப்பு பண்ணாலும் என்னை விட்டு எந்த சாமியும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்பேற்பட்ட தவறான செயல்களுக்கு ஈடுபடுவாங்க. அப்போ மேலே ஊக்கமாக சாமி நிற்கும் போது எப்பேற்பட்ட தீவினை வந்தாலும் அதை தாங்கி நின்று அது சரி பண்ணி கொடுத்துரும். ஆனால் இருந்தாலும் அதுக்கு ஒரு எல்லை இருக்கணும்ல, அந்த எல்லையே இருக்காது. காலத்துக்கு எதிர்த்து சண்டை போடணும். அப்படி காலத்துக்கு யாரெல்லாம் எதிர்த்து சண்டை போடுறாங்களோ அவங்களால சாமி ஆட முடியும். அச்சப்படுறாங்க, பிரச்சனைகளை சமாளிக்க முடியலை, பின்வாங்குறாங்க, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியலை அப்படின்னு இருக்கிறவங்க அவங்க மேலே சாமி ஒரு காலத்துக்கு அப்புறம் அவங்க மேலே விட்டு விலகி யார் மேலேயும் வராது, அமைதியாக மௌனமாக நின்றுக்கிறோம். ஏன்? உரிய மனோபலத்தோட உரிய மனோபக்குவத்தோட அந்த வாகனம் கிடைக்காம அந்த சாமி ஏங்கி அது பாட்டுக்கு நின்றுக்கிறோம். சாமியே இருக்காது. ஆனால் அந்த இடத்துல அந்த சாமியை வச்சு, ஏங்க சாமி வருது அப்படின்னா 10 பேர் சாமி ஆடினாலும் 10 பேர்த்துல யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டையாவது நம்ம சாமி வரணும், நம்ம சாமி இருக்கணும், நம்மளை காக்கணுங்கிற சனங்கள்லாம் இப்போ இல்லைங்க. ஆதி காலத்தில் யாரும் தப்பாக எடுத்துக்க கூடாது, ஆதி காலத்தில் அப்படி இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எப்படி போகலாம், எப்படி சாமி மாறலாம், அதெல்லாம் தப்பு, நான் விடமாட்டேன், நான் இந்த வழியில் இறங்குவேன், நான் இதை செய்வேன், நான் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான சனங்களோட எண்ணிக்கை இப்போ கூடிக்கிச்சு. இதெல்லாம் எப்படி எதிர்த்து சண்டையிடணும், இதெல்லாம் எதிர்த்து எப்படி அதை சந்திச்சு உங்கள் மேலே வர்ற சாமியை ஊக்கமாக அந்த சாமியாகிட்ட பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. மறுபடியும் சொல்கிறேன், சாமியை சுமக்கிறீங்களா, நீங்கள் பொய்யா ஆடலை, உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், உங்கள் மேலே எப்படி சாமி வந்துச்சு, நீங்கள் அதுக்கு ஆசைப்பட்டீங்களா ஆசைப்படலையா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் மேலே உண்மையான சாமி துடிகொண்டு நின்றுச்சு அப்படின்னா எதுக்கும் அச்சப்படாதீங்க. பெத்த தாய், கூட பிறந்த சகோதரன் அவங்களே உங்களுக்கு எதிராக நின்னாலும் நீங்கள் உங்கள் சாமி பக்கம்தான் நீங்கள் நிற்கணும். ஒரு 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 காலகட்டம்லாம் வருங்க, அந்த சாமியாடியே அந்த சாமியை விட்டுட்டு பிச்சு ஓடுற மாதிரியான சூழ்நிலைக்கெல்லாம் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த நிலைமையிலையும் அந்த தெய்வத்தை மட்டுமே மனசுல வச்சு கூட நிற்கணும். ஒரு காலகட்டம் வரும், நம்ம மேலே இருக்க சாமியை நாமளே உணராம ஆக்கி விட்டுருவாங்க. அந்த நேரத்துலையும் என் மேலே சாமி வரலையோ அப்படின்னு பின் வாங்கிடக்கூடாது. ஒரு காலகட்டம் வரும், நமக்கு உடல்நிலை மனநிலை ஒரு மாதிரியான சரியான சமநிலை இல்லாமல் நம்மளை நாமளே இழக்கிற ஒரு காலகட்டமும் வரும். அப்போ கூட நான் சாமி ஆடுனேன், அதனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அதனால் இன்னி சாமி ஆட மாட்டேங்கிற முடிவுக்கு போயிடக்கூடாது. ஒரு காலகட்டம் வரும், நம்மளால் நம்ம குடும்பம், நம்மளுடைய பிள்ளை, நம்மளுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க, நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாரும் பாதிக்கப்படுறாங்கடா, இனிமேல் நம்ம சாமி ஆடக்கூடாதுங்கிற ஒரு காலகட்டம் வரும். அப்போ கூட எல்லாரும் பாதிக்கப்படுறாங்களே, நம்ம சாமி ஆட வேணாமேன்னு முடிவெடுத்துடக்கூடாது. அதான் ஒரே வார்த்தை சுருக்கமாக சொல்லிட்டேன் பாருங்க, உயிரே போனாலும் இந்த உடலை அறு கூறாக்கி நீ அறுத்து போட்டாலும் என் மேலே வர்ற சாமி என்னைய விட்டு யாருக்கிட்டையும் போகாது. ஏன்னா நான் உண்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம் நான் நிற்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை காலத்துக்கும் மாறக்கூடாதுன்னு சொல்ல வரேன். வலிகளாலும் வேதனைகளாலும் நம்ம மேலே எரியப்படுகிற கற்களாலும் பயந்து அச்சப்பட்டு நாம் பின்வாங்கிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அப்படி பின் வாங்காம இருக்கிறாங்கல்ல, அவங்க மேலதான் சாமி வரும், அவங்க தான் சாமி ஆட முடியும். எவ்வளவோ குலதெய்வ எல்லையில எவ்வளவோ சாமி ஆடி இருப்பாங்க, அவங்கெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க அவங்க நடக்கிற பிரச்சனையை. ஏன் வெளியே சொல்ல மாட்டாங்க தெரியுமா? நாம் இதை வெளியே சொன்னோம்னா உண்மை நிலவரங்களை சொல்ல வேண்டியது வரும். உண்மை நிலவரங்களை சொல்ல வேண்டியது வந்துச்சு அப்படின்னா அதில் யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற அவங்களுடைய அந்த விவரங்களை சொல்ல வேண்டியது வரும். அந்த யார் யார் சம்மந்தப்பட்டவங்களை சொல்லும்போது நம்ம உறவுகளுக்குள்ள விரிசல் வந்துடும். அப்போ பரவாயில்லை, நாம் இதை நாம் சகிச்சு போவோங்கிற சாமியாடிகள் தான் ஏராளமாக இருக்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் சாமியை பரிபூரணமாக காலத்துக்கும் நீங்கள் ஆடி வரணும் அப்படின்னா உங்கள் மேலே எவ்வளவு சேறு வாரி இறைச்சாலும், கல்லை எரிஞ்சு இந்த உடலை ரத்தமாக மாற்றினாலும், உங்கள் மனநிலையை உடைச்சு உங்களை அந்த எல்லையை விட்டு பித்து பிடிச்சு திசை தெரியாமல் ஓட வச்சாலும், உங்கள் மேலே வர்ற அந்த உண்மையான சக்தியை மட்டுமே நீங்கள் கரம் பிடிச்சு எல்லாத்தையும் தாங்கி சகிச்சு உங்கள் தெய்வத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கொண்டு செலுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் ஊக்கம். ஆனால் இதுக்கு ஒரு கால நேரம், ஒரு எல்லை வரையறை இருக்குது. எப்போ இருக்குது தெரியுமா? சாமி கோவக்குறி ஆகாத வரைக்கும் தான். சாமி கோவக்குறி ஆயிருச்சுன்னு வைங்க, நீங்கள் இவ்வளவு கஷ்டங்களை அந்த சாமியாடிகள் சகிச்சு ஆடி வரும்போது உங்கள் மேலே வர்ற சாமி கோவக்குறி ஆயிருச்சுன்னு வைங்களேன், இது போன்று உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாத்தையும் சர்வ நாசம் பண்ணி விட்டுரும். சர்வ நாசம். குலதெய்வத்தோட பார்வையே கிடைக்காது. அந்த சந்ததி, அந்த வகைராவுக்கே வந்து அந்த குலதெய்வத்தோட பார்வையே கிடைக்காம போயிடும். காலத்துக்கு அவங்க கஷ்டப்படுறதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி விட்டுரும். ஏன்?
உண்மையான பிள்ளைகள் காயப்படுறாங்க, உண்மையான என்னுடைய வாகனங்கள் என்னைய சுமந்துக்கிட்டு கஷ்டப்படுது, ரத்த கண்ணீர் வடிக்குது, இதுக்கு காரணமான அந்த கலைகளை பிடுங்கி எரிஞ்சிடும். அதனால தைரியமா இருக்கிற பிரச்சனைகளை, வரப்போற சங்கடங்களை எல்லாத்தையும் எதிர்கொண்டு உங்க மேல இருக்கிற சாமியை ஊக்கமா ஓங்கி உறக்க நீங்க வழிபட்டு உங்க மேல வர்ற சாமியை நீங்க கொண்டு செலுத்தணும். தவறு எவ்வளவு பேர் கூட பிறந்த பங்காளிகள், உடன் பங்காளிகள், உறவினர்கள், பெற்ற தாய் தந்தை யார் உங்களுக்கு எதிராக நின்னாலும் எல்லாத்தையும் எதிர்த்து தெய்வமே ஒண்ணுன்னு சத்தியத்தின் வழியில போற எல்லா மக்களையும் தெய்வம் இருகை கொண்டு கட்டி அணைச்சு உங்களுக்கு உடல்ல சதையோடு சதையாக, ரத்தத்தோடு ரத்தமாக, உங்கள் உணர்வோடு உணர்வாக உங்க கூட ஒன்றி போயிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அடி வாங்குறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க காயப்படுறீங்களோ, அவ்வளவுக்கு அளவு நீங்க வலிமை பெறுவீங்க. உங்க குலதெய்வம் உங்ககிட்ட ஓங்கி பேசும் அப்படின்னு சாமியாடிகளுக்கு உறக்க சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.